சொற்கள் அடுக்கி வருவது அடுக்குத்தொடர் எனப்படும்.
பிரித்தால் பொருள் தரும்.
இரண்டு சொற்களாக அடுக்கி வரும்.
மூன்று சொற்களாக அடுக்கி வரும்.
நான்கு சொற்களாக அடுக்கி வரும்.
தீ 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 என்ற சொற்றொடரில் தீ என்று ஒரு சொல்லை மட்டும் பிரித்தாலும் பொருள் தரும். சொற்கள் தனித்தனியே நிற்கும். பிரித்தால் பொருள் தரும். இரண்டு, மூன்று, நான்கு முறை அடுக்கி வரும். விரைவு, அச்சம், வெகுளி, மகிழ்ச்சி முதலிய பொருள்களில் வரும். அடுக்குத்தொடர் பொருள் நிலைக்கும் இசையை நிறைவு செய்வதற்கும் இரண்டு, மூன்று, நான்கு முறை அடுக்கி வரும். சான்றாக, அன்றே அன்றே என்பது அசை நிலைக்கும், போ போ என்பது விரைவுக்கும், எரி எரி என்பது சினத்திற்கும், வருக வருக என்பது மகிழ்ச்சிக்கும், தீ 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 என்பது அச்சத்திற்கும், நொந்தேன் நொந்தேன் என்பது துன்பத்திற்கும், கோடி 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 கோடியே என்பது இசைநிறைக்கும் வந்துள்ளதைக் காணலாம். தயாரிப்பு: raa. damodaran, தமிழ் ஆசிரியர், அரசு மேல்நிலைப்பள்ளி, மெலட்டூர், தஞ்சாவூர் மாவட்டம்.